நம்ம முதலாளி நல்ல முதலாளி.
வணக்கம் அண்ணா. அண்ணா, நீங்க கோவிட்டுக்கு ஊசி போட்டீங்களா அண்ணா?
வணக்கம் அக்கா. ஓ போட்டேன் நான் astrazeneca. ஏன் என்ன பிரச்சனை?
அஸ்ட்ராசெனிகாவா?
ஓம் அக்கா, ஏன் என்ன பிரச்சனை?
உங்களோட ஃபேமிலி எல்லாருமே அதான் போட்டது.
ஓ எல்லாரும் அதான் போட்டது.
அண்ணா அண்ணா, அந்த உங்களுக்கு பின் நெக்ஸ்ட் கின் என்ற பேர்ல எந்த பேரோட ஆட் பண்ணி விடுறீங்களா?
பின்னுக்கு கிண்ணம் பொண்டாட்டி கையால செருப்படி வாங்கி தராம இருக்க மாட்டீங்க போல இருக்குது. ஏன் அக்கா, என்ன பிரச்சனை?
நியூஸ் பார்க்கலையா அண்ணா? அது astrazeneca நிறுவனம் ஒத்துக்கொண்டுட்டு அண்ணா. அது போட்ட ஆட்களுக்கு எல்லாம் ரத்த உறைவாம், ஹார்ட் அட்டாக் எல்லாம் வருதாம், பக்க விளைவு இருக்காம், மரணம் இருக்காம் எல்லாம் சொல்லி ஒத்துக்கொண்டுட்டான் அண்ணா.
என்னக்கா சொல்றீங்க? நான் பாட்டுக்கு சிவனேன்னு சும்மா இருந்தேன். இத்தனை கொரோனா வந்து ஒன்று கூட வந்து எட்டி பார்க்கல. எல்லாத்தையும் போடு, ஊசியை 3 ஊசியை போடு, பூஸ்டர் போடுண்டாங்க, பூஸ்டையும் போட்டாச்சு. இது எல்லாம் போட்டா தான் பிற்காலத்துல வர பெரிய கொரோனாவுக்கு எதிர்த்து போராடும் எல்லாம் சொன்னாங்க. இப்ப என்ன இப்ப இப்படி எல்லாம் சொல்றீங்களே, எனக்கு பயமா கிடக்குதே.
அதெல்லாம் பொய் அண்ணா, அது விஷமாம் அண்ணா.
விஷம் கலந்துருக்கண்ண. விஷம்.
அதான் சும்மா கவர்மெண்ட்டுக்கு போற கடை தானே, அதான் உங்களுக்கு பின்னுக்கு அந்த கிண்ண நம்ம எடுத்துக்கலாண்டு.
ஆமா, நீங்க என்ன போட்டீங்க?
நான் மொடர்னா புதுசா வந்தது, அப்டேட்டட்.
அவனாவது ஒத்துக்கிட்டு பக்க விளைவை வெளியில சொன்னான். இவங்கிட்ட இருக்கிற பக்க விளைவை வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கிறபடியே தான் அமைதியா இருக்கிறான்.
சாகுறதுன்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் தூக்கில மாட்டிக்கிட்டானா லாரியில மாட்டிக்கிட்டானே எல்லாம் ஒண்ணுதானப்பா.
இதுல நெக்ஸ்ட் கின்னு கடையாட்டைய போடுறதுலயே குறியா இருக்கிறீங்க.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
Just miss.
Rona Rona corona அட எங்க கிட்ட வேண்டானா, ஊசிய நாங்க போட்டுக்கிட்டு அட ஊரா சுத்தி போவோம்னா.